நம்ம சரஸ்வதி அக்காவை பார்க்க வந்துட்டோம். நல்லா குளிக்க வச்சு இப்போ கட்டில் போட்டிருக்கிறாங்க. பெலிண்டா சகோதரி சார்பாக தான் நம்ம உதவ வந்திருக்கோம். குப்பாயம்மாளுக்கு உதவியாச்சு. அக்காவோட மெடிசனுக்காக நம்ம வந்து ஃபைவ் தௌசண்ட் நம்ம உதவ போகிறோம். ஹாய், என்ன பண்ணுறீங்க? என்ன சிரிப்பு தெரியுது என்னப்பா?
நான் சொன்ன அப்படியே தண்ணி வாத்துட்டு வந்து இல்லைங்கண்ணே, தண்ணி வாத்துட்டு வந்து கட்டில் போடக்குள்ளே சொன்னேன், அக்கா வருது பணம் கொண்டுட்டு பணம்
அதெல்லாம் தெரியுது அவங்களுக்கு. ஆ ஆ ஆஹா, பணம் கொண்டு வருதுன்னுங்களா? ம், பவுடர் பாருங்க. அது என்ன பவுடருங்கம்மா?
கண்ணே
வேர்க்கூர் பவுட்ரு. சரி சரி, போடுங்க போடுங்க.
அது போதுங்க.
போட்டால் அந்த கீழே வராது.
சுத்தமாக வச்சுக்கோங்க கண்ணு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. குப்பாயம்மாளுக்கு இப்போ தான் கொடுத்துட்டு வந்தோம். அடுத்து சில அக்காவுக்கு கொடுத்துட்டு போயிடலாம். ரெண்டு பேருக்குமே ரொம்ப எமர்ஜென்சி மெடிசனுக்கு. யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியுமே அந்த இது பண்ணிவிட்டு அந்த ப்ளீடிங் நிற்கல. சரி, அதனால் உடனே இப்போ கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம உடனே வந்துட்டோம். சகோதரி மார்னிங் தான் அமௌண்ட் போட்டாங்க, நம்ம ஆஃப்டர்நூனே வந்துட்டோம் பார்க்க.
இந்த பொண்ணு நீ நல்லா இருக்கணும்மா, நல்லா நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும். என் பிள்ளைக்கு வந்து நீ எங்கே எங்கேருந்து வந்து நல்லா எனக்கு என் பிள்ளைக்கு நல்லா உதவுறிய, எனக்கு நீ நல்லா இருக்கணும், நீ நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும் சாமி. கடவுளும் உனக்கு எந்த குறையும் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது, நல்லா வச்சுருக்கணும். இன்னும் ஜரஞ்சமாக நல்லா வச்சுருக்கணும் சாமி. நீ கொடுக்குறதுனால தான் என் பிள்ளைக்கு மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு இருக்கிறேன் சாமி. எங்கேயும் தூக்கிட்டும் போக முடியல, வழி இல்லை. காருக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன்னா உட்காரவும் மாட்டேங்கிறா.
ஈரோடு போகிறதுக்கு மட்டுமே காருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அதுவும் விட்டுட்டு ஈவினிங் போலலாம் கூட்டிகிட்டு வரதுனால அது தனி சார்ஜு மூவாயிரரூவா கேட்குறாங்க.
சார்ஜ்
ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்னு
இவங்க இருக்கிற இடத்துக்கும் ஈரோட்டுக்கும் நாற்பது கிலோமீட்டர் வருமாம்மா?
வருங்க வருங்க எச்சம் இருக்கு.
எக்ஸ்ட்ரா வரும்.
ஏங்க எவ்வளோ வருங்க?
முப்பது எண்பது கிலோமீட்ரு. ஆமாம், எனக்கே பவானிலேருந்து முப்பது கிலோமீட்ரு வருது ஈரோடு வரும்.
ம் வரும். ம் வரும் சாமி.
ஏன்னா அதனால வந்துட்டு மூணு ரூபா பக்கம் காருக்கே ஆயிடுது.
உட்கார கூட மாட்டேங்கிறா.
ஹாஸ்பிட்டல்
அப்புறம் நாம் கொண்டு போய் கிட்ட உட்கார வச்சு தாங்களாக தான் நிற்க வச்சு பிடிக்க வேணும். இப்போ நிற்கவும் மாட்டா, உட்காரவும் மாட்டா. அப்புறம் அப்படியே எடுத்து வச்சுப்பா.
கூட்டிகிட்டு போனால் ஈரோடுக்குள்ளே தான் கூட்டிகிட்டு போக முடியும், பெரிய ஆஸ்பத்திரி இந்த மாதிரி தான்.
ஈரோடு இப்போ பெரிய ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறோன்னா தர்மேஸ்வரங்களா அதுக்கு தான் கூப்பிட்டு போகணும். வெள்ளிண்டா பொண்ணு, நீ எனக்கு என் பிள்ளைக்கு வந்து உதவுறனால நீ நல்லா இருக்கணும்மா. என் மனசுக்கு நீ எத்தனை கஷ்டப்பட்டு நீ எங்கே எங்கேருந்து வந்து என் பிள்ளைக்கு உதவுற, அதே எனக்கு நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்மா. நீ ஆரம்பத்துலேருந்து நிறைய உதவி செஞ்சுக்கிறேம்மா.
பெலிண்டா சிஸ் ரொம்ப நன்றி. சரஸ்வதி அக்காவுக்கு ரொம்ப எமர்ஜென்சியாக உதவுறதுல ரொம்ப சந்தோஷம். ஹாப்பி சிஸ். உங்களோட இந்த மாதம் உதவியை குப்பாய் அம்மாளுக்கும் சரஸ்வதி அக்காவுக்கும் நான் உதவி உதவிட்டோம். Thank you sis. உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நீங்கள் சந்தோஷமாக வச்சுருக்கணும். கடவுள் அனைத்து வகையான சந்தோஷங்களையும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கொடுக்கணும்னு நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். Thank you thank you so much Belinda sis. மற்றபடி குப்பாய் அம்மாவை பற்றி சொல்கிறதுக்கும் சரஸ்வதி அக்காவை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம்.
Thank you sis, thank you so much.
இந்த பொண்ணு நீ நல்லா இருக்கணும்மா. எல்லா கடவுளுக்கும் நான் நல்லா வேண்டிக்கிறேனம்மா. நல்லா வச்சுருக்கேன்.
சரிம்மா, அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க, தேவையானதை வாங்கிக்கோங்க, சரிங்களா?
சரிங்க.
ம் thank you sis, thank you so much.
கண்ணு நல்லா இருக்கிறியா? உன்னோட உதவித்தை நான் கண்டிப்பாக அதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பத்தாந்தேதி ஆனால் அதுக்கு முன்னிலிருந்து நினச்சிட்டு இருக்கோம். பத்தாந்தேதி ஆனால் உன் பிள்ளை காசு போட்டு விடுவான்னு தான் நினச்சிட்டு
அழாதீங்கம்மா. Belinda sis, thank you thank you so much. ரெண்டு வருஷமாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதம் பத்தாம் தேதி ஆனால் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. அதை தேவை உள்ளவங்களுக்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். அம்மாவுக்கு வந்து மெடிசனுக்கு தான் ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா மெடிசன் இல்லைன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. மாத்திரை போட்டால் மட்டும்தான் அந்த நாள் வந்துட்டு அவங்க தூங்குவாங்க. சாப்பாடு இருக்கோ இல்லையோ அம்மாவுக்கு வந்து மாத்திரை தேவை. அதனால கரெக்டாக சகோதரி வந்துட்டு போட்ட உடனே நம்ம வந்துடுது. என்ன வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒதுக்கி வச்சுட்டு வந்து இந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு போயிடுவோம்.
ஒரு வருஷமா அதான் நம்பி இருக்கிறேன். எனக்கு எந்த எந்த எனக்கு யாரும் உதவி செய்யறதில்ல. சும்மா மறைமுகமாக கடவுளா நீ உதவி செஞ்சுட்டு இருக்கிற.
கவர்மெண்ட்ல கிடைக்கிற அந்த மாதம் அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் கூட இவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை.
ஆமாம், கிடைக்கிறது.
அவங்களுக்கு இவங்க இடையில இந்த மாதிரி ஆனதுனால அந்த கவர்மெண்ட்லேருந்து எதுவுமே வரல. அதனால கரெக்டாக மெடிசனுக்கு வந்து நம்ம கொடுத்துருவோம். Thank you so much Belinda sister. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். இங்கே வந்து பனி தான், மழை நின்றுச்சு.
அன்னிதான் அன்னிதான்.
கேட்டாங்க கிளைமேட் எப்படி சிஸ்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
ஆ
ப பகல் ஃபுல்லாக நல்லா வெயில், நம்மளுக்கு பனி நைட் ஆனால்.
ம் ஆமாம்,
நீங்கள் எங்கம்மா படுத்துக்கிறீங்க?
இங்கேயே தான் படுத்துக்கணும்.
இங்கே படுத்துக்கிறீங்க. பனி ரொம்ப
பனியில வேட்டி கட்டிக்கிறது தாங்க.
சுற்றி இந்த வேஷ்டி கட்டிப்பீங்க, இந்த மாதிரி சுற்றி இந்த மாதிரி கட்டிக்கிடுவாங்களா?
ஆ உனக்கு எந்த நோவு நொடியும் வராது, நல்லா இருக்கணும். எந்த எந்த குறையும் இல்லை. நீ நல்லா இருக்கணும். நூறு வயசுக்கு கடவுளும் கும்பிடாத நேரம் இல்லை. என்ன நீ நல்லா இருக்கணும். நீ தான் எனக்கு பெத்த பிள்ளையாட்டம் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற.
Thank you sis Belinda sis, ரொம்ப சந்தோஷம். அம்மா அவங்களோட ஃப்ரெண்டு வந்துட்டு இப்போ தான் கிட்னி மாற்றி இருக்கிறாங்க.
ஆ
கிட்னி ஃபெயிலியரு, ரொம்ப சின்ன வயசு தான். அவங்க நல்லா இருக்கணும்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோங்கம்மா. நிறைய சைடு அமௌண்ட்டு திரட்டிகிட்டு இருக்காங்க.
ஆ
இப்போ ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சான், ஐ ஐசியூவில் இருக்கிறாங்களாம்.
நல்லா இருக்கிறாங்களா? ம்
கிட்னி மாற்றிட்டாங்களாம்.
ஆ போ நல்லா இருக்கணும்.
குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க அவங்களுக்கு. ம் கடவுள்கிட்ட வேண்டிப்போம்
கடவுள் நல்லா இருக்கணும். நூறு வயசுக்கு நோவு நொடி இல்லாத நின்று மறுபறவை கண்டிப்பாக.
கண்டிப்பாக. Thank you sis. உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு லவ் you. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.
அவை அவி செய்கிற உதவிக்கு வந்து நான் கடவுளுக்கு நல்ல வழி காட்டுவா.
ஆமாம், ஏதோ சொந்த பந்தங்களே கைவிட்ட இந்த காலத்தில் இங்கேருந்து ஃப்ரெண்டு அவங்களுக்காக அவ்வளோ தூரம் இது பண்ணிட்டு எல்லாருக்கிட்டையும் உதவி கேட்டுட்டு இருக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டுக்காக.
ம் ம் மலிந்த கண்ணு நீ நல்லா இரு, சந்தோஷமா இரு, எந்த கவலையும் நினைக்காத, எல்லாம் நல்லபடியாக ஆன புண்ணியத்தில் நடக்கும்.
Thank you Belinda sis. நான் அம்மாவுக்கு அமௌண்ட்டு கொடுத்து கிளம்புறேன். நீங்கள் ஹாப்பியாக இருங்க. Thank you thank you so much.